இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கின்ற நற்செய்தி மத்தேயு அதிகாரம் 6 இறை வார்த்தைகள் 7 முதல் 15 முடிய. இந்த நற்செய்தி பகுதியிலே ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார், எப்படி ஜெபிப்பது என்று நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். ஏனென்றால் பல நேரங்களிலே நாம் வார்த்தைகளை அடுக்கிக் கொண்டே போகின்றோம். அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் என்று தொடர்ந்து வார்த்தைகளை உச்சரித்து கொண்டே ஜெபித்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் சொல்லுகின்றார், அவை அனைத்தும் வீண். காரணம், உனக்கு என்ன தெரியும் என்பது ஆண்டவருக்கு முன்பே தெரியும். ஆகவே வார்த்தைகளை வீணாக்கி ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட இந்த 7 சிந்தனைகளை உள்ளடக்கி உன்னுடைய ஜெபத்தை அமைத்து ஆண்டவரிடத்தில் வேண்டச் சொல்லுகின்றார். இந்த 7 சிந்தனைகள் என்று பார்க்கின்ற பொழுது முதலாவது அவர் சொல்லுகின்றது தந்தையை போற்றுதல். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் போற்றப் பெறுக. அதாவது நான் இங்கு செய்கின்ற செயலினால் என்னுடைய பெயர் போற்றப்பட வேண்டும், பாராட்டப்பட வேண்டும் என்பதல்ல, மாறாக தந்தையாகிய இறைவன் என் வழியாக போற்றப்பட வேண்டும். ஆக விண்ணுலகில் இருக்கின்ற தந்தைக்கு முதலில் அஞ்சலி செலுத்துவது, அவரை பாராட்டுவது, போற்றுவது, புகழ்வது, ஆராதிப்பது என்பது முதல் சிந்தனை. இரண்டாவதாக நாம் கேட்பது என்ன? உமது ஆட்சி வருக. நான் பதவியில் இருக்கணும், நான் ஒரு அந்தஸ்தில் இருக்கணும், மக்களால் மதிக்கப்படணும், பெரும் மனிதராகணும் அப்படின்னு நினைக்க சொல்ல, உமது ஆட்சி வருக. ஆண்டவருடைய ஆட்சி இந்த இல்லத்திலும் இந்த மண்ணகத்திலும் நிறைந்திருக்க வேண்டும் என்று நாம் இரண்டாவதாக அழைப்பு விடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். மூன்றாவதாக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. ஆக பல நேரங்களில் நான் விரும்புகிறத ஆண்டவர் செய்யணும், நான் என்ன கேட்குறேனோ அதை ஆண்டவர் மேலேருந்து எனக்கு கொடுக்கணும், ஏன் நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறார் ஆண்டவர் என்று இந்த ஜெபத்தை சொல்லிவிட்டு ஜெபத்திற்கு எதிராகவே கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இங்கே என்ன ஜெபிக்கிறோம்? ஆண்டவர் உமது திருவுள்ளம் அங்கே எப்படி நிறைவேறுச்சோ அதுபோல் இங்கே நிறைவேறட்டும். ஆக இறைவனுடைய திட்டம் என் வழியாக, என் குடும்பத்தார் வழியாக, என் ஆலயம் வழியாக இந்த சமுதாயத்திற்கு சென்று சேரட்டும் என்பதை அதன் வழியாக நாம் கேட்கின்றோம். நான்காவதாக, எங்கள் அன்றாட உணவை தாரும். அடுத்த வருஷம் நான் என்ன சாப்பிடணும் அப்படின்னு கேட்கல, அடுத்த வருஷம் ஒரு பெரிய மாட மாளிகை கட்டணும்ல, இன்னைக்கு எனக்கு என்ன தேவை, அதுக்காக உழைக்கக்கூடாதுன்னு சொல்லல, சம்பாதிக்கக்கூடாதுன்னு சொல்லல, ஆனால் நின்று நிதானமாக செல்ல வேண்டும். இன்றைக்கு என்னுடைய தேவைக்கு இருக்கிறதா, நான் நிறைவுடன் இருக்க வேண்டும், மகிழ்வுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் நாளை என்பது நிரந்தரம் அல்ல. நாளை நான் வாழ்வேனா என்று எனக்கு தெரியாது, ஆனால் இன்று இந்த நேரம் வாழ்கிறேன், ஆக இந்த நேரத்திற்கு எனக்கு உணவு கொடும் என்று நாம் கேட்க வேண்டும். ஐந்தாவதாக, எங்களுக்கு எதிராக குற்றம் செய்பவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். அதாவது இதிலே தெளிவான சொல்லுது, நான் எனக்கு எதிராக தவறு செய்தவரை நான் மன்னிக்கவில்லை என்றால் ஆண்டவரே என்னை மன்னிக்காதையும்.
அப்போது ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நீ மற்றவரை மன்னித்தால் இறை மன்னிப்பு உன் மீது இறங்கும். நீ மற்றவரை மன்னிக்கவில்லை என்றால் இறை மன்னிப்பு உன் மீது இறங்காது. ஆகவே மன்னித்து மன்னிப்பை பெற்றுக்கொள் என்றுதான் நாமும் இங்கே ஜெபிக்கின்றோம். ஆறாவதாக பார்க்கின்ற பொழுது சோதனைக்கு உட்படாமல் இருப்பதற்கு ஆண்டவரிடத்தில் கேட்க வேண்டும். என்றால் சோதனை என்று சொல்லுகின்ற பொழுது நாம் பார்க்கின்ற இடங்களெல்லாம் சோதனைகள் இருக்கதான் செய்கிறது. அலைபேசி, தொலைபேசி, டெலிவிஷன், இன்டர்நெட் என்று எந்த நிலையில் எடுத்தாலும் சோதனைகள் இருக்கதான் செய்கிறது. அந்த சோதனையிலிருந்து ஆண்டவரே என்னை தற்காத்து காப்பாற்றும் என்று ஆண்டவரிடத்திலே நாம் கேட்க வேண்டும். ஏழாவதாக தீமையில் விழாமல் பார்த்து கொள்வதற்கு ஆண்டவரிடத்தில் கேட்க வேண்டும். ஏனென்றால் ஆசைகள் எல்லா மனிதருக்கும் இருக்கிறது. அந்த ஆசைகளிலிருந்து நான் விடுபட்டு இருக்க வேண்டும். அந்த ஆசைகளிலிருந்து நான் உயிர் தர வேண்டும். அப்படி என்றால் ஆண்டவருடைய உடனிருப்பு எனக்கு தேவைப்படுகிறது. என்றால் மனித மனம் பலவீனம் கொண்டது, நான் எளிதாக விழுந்து விடுவேன். ஆனால் ஆண்டவருடைய உடனிருப்பு என்பது எனக்கு எப்பவும் தேவைப்படுகிறது. ஆகவே அன்புக்குரியவர்களே, ஜெபிப்பது என்பது ஆண்டவருடைய விருப்பத்திற்கேற்றாற்போல் ஜெபிக்க வேண்டும். எனக்கு என்ன வேண்டும் என்று எப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருப்பது ஜெபம் அல்ல. அல்லது எப்பொழுதுமே ஒரே நிலையில் இருப்பது ஜெபம் அல்ல. இறை திருவுளம் என் வழியாக நிறைவேற வேண்டும். இறைவன்தான் எனக்கு முன்னுரிமை. அவருடைய ஆட்சி இங்கு நிகழ வேண்டும். இறைவன் தான் போற்றுதற்குரியவர். எனக்கு இன்றைக்கு தேவைக்கு என்ன? எனக்கு பாதுகாப்பு தேவை, தீமையிலிருந்து நான் விடுவிக்கப்பட வேண்டும், சோதனையிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும், என்னுடைய உணவு தேவை, இவைகளை நாம் ஆண்டவரிடத்தில் கேட்கின்ற பொழுது அவர் எனக்கு அடுத்து என்ன தேவை என்பதை நிறைவு செய்வார். ஆக நான் எதை ஜெபிக்கின்றேனோ அதன்படி நான் வாழ்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். பல நேரங்களிலே எதை ஜெபிக்கின்றோம் என்று தெரியாமலே ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். என்ன வார்த்தைகளை பயன்படுத்துகின்றோம் என்று சிந்தித்து பார்ப்பதில்லை. காரணம், மனப்பாடம் செய்துவிட்டு அவற்றை நாம் ஒப்புவித்துக் கொண்டிருக்கின்றோம். அதற்கு பெயர் ஜெபம் அல்ல. சொல்லுகின்ற வார்த்தைகளை சிந்தித்து தியானித்து அதை உள்வாங்கி அதை வாழ்வாக்கி வாழுகின்ற பொழுதுதான் அது சிறப்புமிக்க ஒரு ஜெபமாக மாறுகிறது. இறைவனோடு நம்மை உடனிருக்க வைக்கிறது. சிந்திப்போம். இறைவன் உங்களையும் என்னையும் நிறைவாக ஆசீர்வதி.